என்ன வணக்கம் உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் மேலே தள்ளுறாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து எல்லாத்துக்கும் இல்லை, எல்லாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். சில வயசான அப்பா அம்மாக்கள் புலம்பல் தான் இது. அதை கேட்டதும் என்னுடைய மனசில் இருக்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் அதை அடுத்தவங்கள்ட்ட மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். என்னன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி அனுப்பிவிடுங்க, நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு தாய் தகப்பன் வந்து எத்தனை பசங்க இருந்தாலும் அவங்கள வளர்த்து நல்லபடியாக ஆளாக்கி அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரோம். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, படித்து ஒரு பெரிய ஆள் ஆனதும் அப்படியே கல்யாணம் பண்ணாலும் அந்த அப்பா அம்மாவை பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் அவங்க வந்து அப்படி நினைக்கலல்ல. நம்ம பிள்ளைங்களுக்கோசரம் காட்டுலேயும் மேட்லேயும் களை வெட்டி வெயிலில் வெந்து நொந்து உங்களை படிக்க வச்சு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டுட்டு வராங்க. நீங்கள் அதே அப்பா அம்மாவை, அந்த அப்பா அம்மா எத்தனை பிள்ளைங்களை வேணாலும் பார்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வாங்க. அந்த ஒரு அப்பா அம்மாவுக்கு உங்களால் ஒரு வாய் சோறு, அவங்க ஒன்றும் அதிகமாக சாப்பிட போகிறது இல்லையே, நீங்கள் செய்கிறதுல ஒரு வாய் சோறு குழம்பு போட்டு அவங்களுக்கு கொடுத்தா அவங்க மனசும் வயிறும் எவ்வளோ குளிர்ந்துருக்கும். அவங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே காசோ பணமோ பொண்ணோ பொருளோ கிடையாது. அந்த வயிற்றுக்கு ரவை சாப்பாடு, கட்டுறதுக்கு துணி, அது மட்டும்தான் பிள்ளைங்களோட பாசத்துக்கோசரம் ஏங்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதை கூட அவங்களுக்கு சரியாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க உங்கள்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கல சாமி. அவங்க எதிர்பார்க்குறது எல்லாம் பிள்ளைங்களோட அன்பு பாசம்தான். ஒரு அம்மாவை பக்கத்து வீட்டில் அனாதை ஆசிரமத்திற்கு அழைச்சிட்டு போகக்குள்ள அந்த அம்மா என்ன சொல்லிட்டு போகுது, தம்பி பார்த்து பத்திரமா இரு சாமி. எப்படிங்க உங்களுக்கெல்லாம் மனசு வருது? ஆனால் அன்னைக்கு வந்து அந்த காலத்தில் பாட்டு பாடினாங்க பாரு, அந்த பாட்டுக்கு அர்த்தம் அப்போ தெரியல, இப்போ தெரியுது. 20இல் தொடங்கி 60 வரைக்கும் என்றும் மயக்கமடான்னு. அதிலிருந்தே 40 வயசுக்கு மேலே பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா, 40 வயசுக்கு மேலே தான் இருக்க மன கஷ்டத்தையும் மன உளைச்சலையும் பசங்க நம்மளுக்கு கொடுக்குதுங்க. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு அவங்க கஷ்டப்படுறத பார்க்கக்குள்ள மனசு ரொம்ப வலிக்குது. அதனால் பெற்றவங்களை காப்பாற்றுங்க. அவங்க வந்து உங்களை வந்து பாரமாகவே நினைக்கல, ஆனால் நீங்கள் வந்து அவங்கள பாரமாக நினைக்கிறீங்க. ஒரு நாளும் அப்படி நினைக்காதீங்க. அந்த தாய் தகப்பன் இல்லைன்னா நம்ம இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியாது. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறது. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.